தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு வரலாறு படைக்க இளம் தலைவர் வருகிறார் என்ற பாடல் திமுக இளைஞரணி சார்பில் வெளியிடப்பட்டுள்ளது. தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு திமுக இளைஞரணி மாநில துணைச் செயலாளர் தூத்துக்குடி எஸ் ஜோயல் எழுதியுள்ள வரலாறு படைக்க இளம் தலைவர் வருகிறார் என்ற பாடல் வெளியீட்டு விழா சென்னை அண்ணா அறிவாலயத்தில் நடைபெற்றது. இதில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் பொய்யாமொழி கலந்து கொண்டு பாடலை வெளியிட மாநில இளைஞரணி துணைச் செயலாளர்கள் பெற்றுக்கொண்டனர். இந்த பாடலை இசையமைப்பாளர் மாரி சக்தி இசையமைக்க பிரபல பின்னணி பாடகர் மனோ பாடியுள்ளார். இந்த நிலையில் சென்னையில் நடைபெற்ற பாடல் வெளியீட்டு விழாவில் பேசிய அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, நான் பல பணிகளுக்கு இடையே இந்த நிகழ்ச்சிக்கு வந்துள்ளேன் என்று சொன்னார்கள். இதுதான் எனக்கு முதல் வேலை. வருங்கால தமிழ்நாட்டை வழிநடத்தக்கூடிய துணை முதல்வரின் பிறந்த நாள் கோலாகலமாக கொண்டாடப்பட உள்ளது. இளைய சமுதாயத்தினர் தங்களது தனித்திறமையை வளர்த்து கொள்ள வேண்டும். அறிவு சார்ந்த கருத்துக்களை இளைய சமுதாயத்தினர் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். நாம் ஜல்லிக்கட்டு காளையாக இருக்கப் போகிறோமா, இல்லை மழையில் முளைத்த காளானாக இருக்கப் போகிறோமா என்பதை நீங்கள்தான் முடிவு செய்ய வேண்டும் என்று அவர் பேசியிருக்கிறார். தூத்துக்குடியிலிருந்து தமிழண்டா கலைக்குழு ஜெகஜீவன்.